கத்திரிக்காயை நம்ம வந்து நல்லா வெட்டி வச்சுருக்கோம். இப்போ மசாலா போட்டு இதை பிரட்டிக்கிடுவோம். நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு நல்லா நம்ம மீன் பொரிச்ச மாதிரி பொரிக்க போகிறோம். கத்திரிக்காய் பொரியல் பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கிடுவோம். இது கொஞ்சம் பச்சரிசி மாவு, இது கடலை மாவு கொஞ்சம், இது வந்து பொடி, சிக்கன் பொரிக்கிற பொடி. நமக்கு அதை வந்து சிக்கன் மாதிரி தான் பொரிக்க போகிறேன். சிக்கன் பொரிக்கிற பொடியில் கொஞ்சம் உப்பு இருக்கும். இந்த மாவுக்கு தக்கன நம்ம உப்பு போட்டுக்கிறோம். கத்திரிக்காய் நம்ம நிறையா போடுறதுனால நிறையா போட்டிருக்கேன் மாவு. கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் வீட்டு குழம்பு பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கிறோம். நம்ம கத்திரிக்காயில் உள்ள தண்ணியிலேயே இந்த ஈரம் சரியாக வந்துடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இதை பிணைய போகிறதில்ல. கத்திரிக்காயை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் போடுற போது சரியாக வந்துடும். காணலைன்னா பார்த்து தொளிச்சுக்கிறோம். இதை போட்டு பெரட்டுவோம். தண்ணி காணலை அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் தொளிச்சுக்கிருவோம். நம்ம அகலமான பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து மசாலா தடவி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போடுவோம். நம்ம எண்ணெய் வந்து கம்மியாக வச்சு ஊற்றியும் பொரிக்கலாம். நம்ம இதை விட எண்ணெய் நிறையா ஊற்றியும் கூட நம்ம மீன் பொரிச்ச மாதிரி பொரிக்கலாம். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு வேக விட்டு எடுப்போம். நல்லா ஒரு ரொம்ப முருக முருக வேக வச்சிட வேண்டாம். ஒரு முக்கால்வாசி வேக்காடு வேக வச்சு நம்ம எடுத்துருவோம். எல்லாம் ரொம்ப கருப்பாயிரும் கத்திரிக்காய். இந்த மசாலா எல்லாமே கருக ஆரம்பிச்சிடும். நம்ம எப்படி மீன் பொரிப்போமோ அந்த மாதிரி பொரித்து எடுப்போம். இப்போ கத்திரிக்காயை வந்து அவன் திருப்பி போடுவோம். மசாலா பொடி ரொம்ப ஒட்டினாலும் நல்லா இருக்காது, பச்சை மாதிரி ஆயிரும். இன்னும் ஒரு நாளைக்கு கத்திரிக்காயில் பச்சை போட்டு பார்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் மசாலா ஒட்டியிருந்தாலே போதும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. லேசாக அடியில் வந்து கொஞ்சம் லேட்டான உடனே கருக ஆரம்பிக்குது. நம்ம எடுத்துருவோம். இந்த அளவுக்கு நல்லா மீன் பொரிச்ச மாதிரி இருக்கும். நம்ம கத்திரிக்காயை வந்து பொரிச்சிட்டோம், நல்லா மீன் மாதிரியே இருக்கும். மசாலா வந்து நமக்கு மேலே தடவி தடவி விட்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா நமக்கு அது கொல கொலன்னு பிணைஞ்சிருந்ததுனால கொஞ்சம் தண்ணி கணக்காக இருந்துச்சுன்னா முக்கி எடுத்து போடலாம். நம்ம அது சும்மா கெட்டியாக கொஞ்சம் பிணைஞ்சிக்கிட்டு மேலே மேலே பூசி விட்டு செஞ்சுருக்கோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கும்.
இங்கே மீன் மாதிரியே இருக்குது. இது வந்து சாம்பாருக்கெலாம் நல்லா இருக்குது, தொட்டுக்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே நல்லா செஞ்சுருக்கேன் நான். இதை வந்து நீள வாக்கில் வெட்டியும் பொரிக்கலாம். நான் சும்மா ரவுண்ட் ரவுண்டாக மீன் எப்படி வெட்டி போடுவோமோ அந்த மாதிரி துண்டு துண்டாக இருக்கட்டும்னு மீன் மாதிரியே வெட்டி போட்டேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம கத்திரிக்காயிலும் சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம ஒரே டிசைனில் செஞ்சு சாப்பிடாம மாடல் மாடலாக டிசைன் டிசைனாக செஞ்சு சாப்பிட்டோம்னா பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் வித்தியாசமாக இருக்கும். இதை வந்து சோறு போட்டு அதில் குழம்பு ஊற்றி அதில் ஒரு 2-3 எடுத்து வச்சு சாப்பிடும்போது யாரும் பார்த்தாங்கன்னா பொரிச்ச மீன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது. டேஸ்ட்டு மட்டும்தான் மீனுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பார்க்குற போது மீன் மாதிரியே தான் இருக்குது. நெய் மீனை ரவுண்ட் ரவுண்டாக துண்டு போட்டு பொரிச்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.